உங்கள் வீட்டோட பட்ஜெட் எவ்வளோ இருக்கும்? நாற்பது லட்சம், முப்பது லட்சம், இருபது லட்சம், இல்லை பத்து லட்சம் கூட இருக்கட்டும். உங்கள் வீட்டுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா இருபத்தஞ்சாயிரம் செலவு பண்ண மாட்டீங்களா? என்னன்னு தானே கேட்குறீங்க. Lightning conductor. நம்ம ஊரில் எப்போ மழை பெய்யும் எப்போ வெயில் அடிக்குன்னே சொல்ல முடியல. சம்டைம்ஸ் ஃபுல்லாக வெயில் அடிக்கும், திடீர்னு மழை பெய்யும். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஒரு இடி மின்னல் நம்ம வீட்டை தாக்குச்சு அப்படின்னா இடிஞ்சு விழுவுன்னு சொல்லலை, பட் கண்டிப்பாக ஒரு பெரிய விரிசல் விழும். லைஃப் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம ஒரு வீடு கட்டியிருக்கோம், அந்த வீட்டுக்கான சேஃப்டியை நம்ம ப்ராப்பராக பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா டவுட் தான். நான் சொன்ன டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கூட ஒரு வெண்டார் வச்சு ஒர்க் பண்ணிங்கன்னா தான் அந்த காஸ்ட் வரும். உங்கள் வீட்டில் ஒர்க் பண்ண எலக்ட்ரிஷனை வச்சு நீங்களே மெட்டீரியல் வாங்கி கொடுத்து ஒர்க் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஃபிஃப்டி டு டுவெண்ட்டிக்குள்ளேயே ஃபுல்லாக முடிச்சிடலாம். அதே மாதிரி அதை வைக்கும்போது ப்ராப்பரான ஸ்பெக்கை தெரிஞ்சுக்கிட்டு வைங்க. அது என்ன ஹைட்டில் வைக்கணும், எவ்வளோ ரேடியஸ் கவர் ஆகும், என்ன ஸ்கொயர் எம்எம் கேபிள் யூஸ் பண்ணணும், எவ்வளோ டெப்த் எர்த்திங் அடிக்கணும், அதுக்கான எர்த்திங்கான ஸ்பெக் இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு வீட்டுக்கு ரெண்டு இல்லை மூணு கூட வைக்கிற மாதிரி இருக்கும். அது நீங்கள் ஸ்பெக்கை பொறுத்து ரேட்டை பொறுத்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, யாரெல்லாம் வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டு பக்கத்தில் தென்னை மரம் இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டோட ஹைட்டை விட தென்னை மரம் ஹைட் அதிகமாக இருக்குது அப்படின்னா அங்கே வைக்க தேவையில்ல. அதே மாதிரி உங்கள் வீட்டு பக்கத்தில் டவர் கம்பம் இருக்குது அப்படின்னா டவர் கம்பத்தோட ரேடியஸ் எவ்வளோன்னு சொல்லிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அதோட டிஸ்டன்ஸ் வந்து உங்கள் ஏரியா கவர் பண்ணிச்சுன்னா வைக்க தேவையில்ல. அதே மாதிரி உங்கள் வீட்டு பக்கத்தில் யாருனா வச்சிருந்து அந்த ஏரியா வந்து ஃபுல்லாக உங்கள் ஏரியாவை சுற்றி கவர் ஆகுது அப்படின்னா கூட வைக்க தேவையில்ல. பட் அவங்க கம்மியாக வச்சிருந்தாங்கன்னா அது உங்களுக்கு வராது, அதையும் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.